அழகா அற்புதம். ஐயோப்பா, ஃப்ரிட்ஜ், ஒரு ஃப்ரிட்ஜ். ஆத்தாடி பாக்குறதுக்கு தங்க தாரகை மாதிரி தொட்டு பார். வர்ற மாடு தஞ்சாவூர் ராஜாத்தேர் மாடு, சூப்பர் மாடு, வெற்றி பெற்றிருக்கு. ஒரு சைக்கிள். முடிஞ்சா தொட்டு பார், முடிஞ்சா தொட்டு பார். ஒரு ஃப்ரிட்ஜ், ஒரு ஃப்ரிட்ஜ். ஆத்தாடி பாக்குறதுக்கு தங்க தாரகை மாதிரி இருக்குங்க. மாடு உண்மையில தரமான மாடு. கைத்தட்டி உற்சாகப்படுத்தாங்க. பாருங்க அந்த மாடை. ஆத்தாடி ஆத்தா, இதுதாங்க நாங்க சொல்றோம். பெத்த புள்ள மாதிரி வளர்க்கணும், இதுக்கு தான் சொல்றோம். மாட்டோட ஓனருக்கு வாழ்த்துக்கள். ஒரு சைக்கிள் தொட்டு பார். வர்ற மாடு தஞ்சாவூர் ராஜாத்தேர் மாடு, சூப்பர் மாடு, வெற்றி பெற்றிருக்கு. ஒரு சைக்கிள். திருப்புவனம் புதூர் ஒரு சைக்கிள்.
சைக்கிள்.
அதிகாரி வேங்கை சேர்வை பிரதர் சார்பாக ஒரு சைக்கிள். முடிஞ்ச தொட்டுப்பார், முடிஞ்ச தொட்டுப்பார். வீரரா காலன் பத்தில புரிஞ்சுப்பார். அழகா அற்புதம். ஐயோப்பா, தெரிக்க விடுது மாடு, சூப்பர் மாடு. அதிகாரி வேங்கை சேர்வை பிரதர்.